Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
நீ மாநாடை மதுரையில் வைக்கணுமா கோட்டைக்கு வெளியில் வைக்கணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் எல்லாத்துக்கும் இடைஞ்சல் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இப்படி நீ செஞ்சு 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 தான் பரந்தூருக்கு தளபதி விஜயை போகக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் என்ன சொன்னார், பரந்தூர் மக்களை கூப்பிட்டு உன்னை வந்து சந்திக்கிறதுக்கு கோட்டைக்கு முன்னாடி நிற்பேனாரா? அதர் வரைக்கும் கூட்டணி என்னெல்லாம் அனௌன்ஸ் பண்ண கிடையாது. பட் ஆனால் இங்கே திமுகவுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை பேச போகிறாருன்னு சொல்கிறாங்க.
ஆ மாநாடை தவெக தலைவர் அவர்கள் மதுரை அந்த இடத்துல சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், ஆள் ஆளுக்கு நடிகை மூணு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது, நடிகனை பற்றி கேட்காத மூணு ஏன் வேல்முருகன் கூட இப்போ பேசியிருக்காப்புல, அவர்கிட்ட இப்போ கேள்வி கேட்டால் கூட நடிகனை பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னா, அப்போ நீ உன்னைய பற்றி முதல்ல பேசக்கூடாது.
ம் ம் ம்
உனக்கு வந்து தளபதி போல் வந்து நீ வந்து பயங்கர வெற்றி பெற்ற சூப்பர் ஸ்டார், உனக்குன்னு சினிமாவில் அவ்வளோ பெரிய க்ரௌடு, ஆடியன்ஸு, மார்க்கெட்டு எல்லாம் இருக்கான்னு ஒன்றுமே கிடையாது. அதே போல் தான் இப்போ சினிமாவில் தோல்வி பெற்ற ஒட்டுமொத்த நடிகர்களும் சேர்ந்து ஒரு நடிகரை, வெற்றி பெற்ற ஒரு நடிகரை எதிர்க்கிறாங்க. அரசியலை மக்கள் என்றைக்கு பேச தொடங்கினாங்க? சின்ன குழந்தையிலேருந்து வாலிப பசங்கள், யங்ஸ்டர்ஸ், பெண்கள்லாம் எப்போ பேச ஆரம்பித்தாங்கன்னா தளபதி விஜய் வருகைக்கு பிறகு தான். அப்போ அதனால தான் தளபதி விஜய் தான் அரசியலின் மையப்புள்ளியாக இருக்கிறார். அவரை தவிர்த்து விட்டு செய்திகள் கிடையாது, அவரை தவிர்த்து விட்டு இனி அரசியல் கிடையாது.
கூட்டணியை பத்தி ஏதாவது சொல்லுவாரா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறாரு, என்ன ட்விஸ்ட் வைக்க போறாரு?
மதுரை மண்ணில் அவர் சொல்லக்கூடிய அந்த குட்டி ஸ்டோரி என்னவாக இருக்கும்?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் Rawther Ibrahim அவங்க கிட்ட டிவிகேவின் மாநாடை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
ஸோ எல்லாரும் பயங்கரமான எதிர்பார்ப்போட இருக்காங்க அப்படின்னு சொன்னா, மதுரையில் நடக்க போற தவெகவோட இரண்டாவது மாநாடு, மாநாடுல வந்து தளபதி என்ன சொல்ல போறாரு, மாநாடு எப்படி நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் மாநாடாத பரவாயில்ல, கூட்டம் ஓரளவு வந்தது. இப்போ வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு அவ்வளோ இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. மாநாடு எப்படி நடக்க போகுது, எவ்வளோ பேர் வர போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாகவே இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல் மாநாட்டப்போ வந்து ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் சேர்க்கை கிடையாது. இம்முறை வந்து ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் சேர்க்கையை தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ம்
எலெக்ஷனுக்குள்ளே இலக்கு வந்து ரெண்டு கோடியை தாண்டணுன்றது. ஸோ அது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், முன்னாடி வந்து மாநாட்டுக்கு எண்பது ஏக்கர் மட்டும்தான் பார்க்கப்பட்டது. இப்போ ஐநூறு ஏக்கர் வரைக்கும் பார்க்குறாங்க. அப்படின்னும் பொழுது இடத்துடைய ஏரியா எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்க. அப்போது அப்போ வந்து மூணு லட்சம் பேர் தான் கணிச்சிருந்தது. தற்போது வந்து மூணு லட்சம் கட்டு கணிச்சதுக்கு எட்டு லட்சம் வந்திருக்கு. இப்போ வந்து பதினஞ்சு லட்சம் கணிக்கப்படுகிறது. அப்போ எவ்வளோ பேர் வருவாங்க? ஸோ பதினஞ்சு
ஓ முதல் மாநாடுக்கே வந்து அரசு வந்து நிறைய ரூல்ஸ் போட்டாங்க.
ம்
இதுக்குள்ளதான் வச்சுக்கணும், இவ்வளோ பேர் தான் வச்சுக்கணும், இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அதுக்கப்புறம் தான் மாநாட்டுக்கு அப்ரூவலே கிடைச்சது. இந்த மாநாட்டுக்கு இவ்வளோ கூட்டம் வரப்போகுது, இவ்வளோ பேர் வரப்போறாங்க, நீங்க சொன்ன சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கு.
ம்
அதுக்கு வந்து அரசு வந்து அனுமதி கொடுப்பாங்களா?
அரசு அனுமதி கொடுக்காட்டி ஆட்சியை கழிச்சிட்டு போக வேண்டியது இருக்கும். பரவாயில்லையா?
ம்
நீ மாநாடை மதுரையில் வைக்கணுமா கோட்டைக்கு வெளியில் வைக்கணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் எல்லாத்துக்கும் இடைஞ்சல் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன். இப்படி நீ செஞ்சு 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 தான் பரந்தூருக்கு தளபதி விஜயை போகக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் என்ன சொன்னார், பரந்தூர் மக்களை கூப்பிட்டு உன்னை வந்து சந்திக்கிறது கோட்டைக்கு முன்னாடி நிற்பேனாரா? அப்படி மட்டும் அவர் செஞ்சுட்டாருன்னா சம்பிச்சு போயிடும் சென்னை வந்து, புரியுதுங்களா? சென்னை சென்னை சம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக அவர் முடிவெடுத்து அங்கேயே உட்காந்துட்டாருன்னு வச்சுங்க, அந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுற வரைக்கும் நான் எதுவுமே இங்கேருந்து நகர மாட்டேன்னு என்ன ஆகும்? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அண்டை மாநிலம், வெளிநாட்டிலேருந்து கிளம்பி வந்தால் என்ன வச்சுங்களேன், ஊர் ஒன்றும் இல்லாமல் அல்லோலப்பட்டு போயிடும்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு மூணு நாள் ஆட்சி முச்சந்திக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலைகளை செய்யாமல் போதிய பாதுகாப்பு என்ன கொடுக்கணும், எப்படியெல்லாம் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்காமல் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் நெருக்கடி கொடுக்கிறது என்னன்னாக்கா, வாகனம் நிறுத்துவது ஒரு இடம், மாநாடு நடக்கிறது ஒரு இடம், கிட்டத்தட்ட அதுக்கு இதுக்கு மூணு கிலோமீட்டர் இருக்கும். இம்முறையும் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. மூணு கிலோமீட்டர் எப்படி ஒரு ஆள் நடந்து வர முடியும்? வயது முதிர்ந்தவர்கள் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க, பெண்கள் வருவாங்கன்னும் பொழுது இது சாத்தியம் கிடையாது. அப்போது இந்த இடத்தில் வந்து TVK மெயினாக செய்ய வேண்டிய விஷயம், அந்த வாகனம் நிறுத்தின இடத்துலேருந்து மாநாடு திடல் வரைக்கும் பேட்டரி பஸ் இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி வந்து சிறப்பு பேருந்துகளை அனுமதி பெற்று அங்கேருந்து மக்களை கூப்பிட்டு வந்து இங்கே இறக்கக்கூடிய வேலைகளை செய்யணும் முதல் கட்டமாக.
ம்.
ரெண்டாவது, இப்போ வந்து உங்களுக்கு மாவட்டந்தோறும் மாவட்ட செயலர்கள் போட்டாச்சுன்னும் பொழுது நம்ம கட்சி சார்பாக என்ன செய்யணும், ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு பத்தாயிரம் இளைஞர்களை நிர்ணயித்து அது பாதுகாப்பு படைன்னு சொல்லி தனி யூனிஃபார்ம் மாதிரி கொடுத்து அவர்களை வந்து இந்த மக்களுக்கும் மாணவ பிள்ளைகளுக்கும் இங்கே வரக்கூடிய இளைஞர்கள், முதியோர்கள் எல்லாருக்கும், ஏன்னா இது வந்து நடக்க போகிறது மாநாடு கிடையாது, திருவிழா.
ஓ, திருவிழா.
ஆமாம், திருவிழா கொண்டாட்டம் தான்.
சூப்பர்.
அப்போ இந்த திருவிழாவுக்கும் சரி, நம்ம வீட்டு திருவிழா, நம்ம ஊர் திருவிழா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரவங்களை எப்படி நம்ம வரவேற்போமோ அதுபோல் வந்து அன்பை வரவழைச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய வேலையும் செய்யணும். மூணாவது, அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர்லாம் வந்து திரும்ப திரும்ப அடுத்தடுத்து ரீஃபில் ஆகிட்டே இருக்கிற மாதிரி அதுக்கு தனியாக ஒரு பாதை அமைச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் மட்டும் வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து வந்து அந்த இடத்துல டேங்க்கில் ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு இப்போவே பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து அதுக்கேற்ற மாதிரி கல் போட்டு போடணும்.
சார், லாஸ்ட் டைமே தண்ணி நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படிங்கிறது, நிறைய ஆக்சிடென்ட் எல்லாம் ஆச்சு அப்படிங்கிறது நிறைய பேச்சுகள் வந்தது.
இல்லை, ஆக்சிடென்ட் விபத்துகள் விபத்துகள் நடந்தது வந்து அது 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 பேரே விபத்து, எதிர்பாராத விபத்துகள் நடக்கும்னு வச்சுங்களேன்.
ஆ.
பட் குடிநீர் வந்து ஏன் பற்றாக்குறையாக போன முறை போச்சுனாக்கா, காவல்துறையை வந்து அவங்க சொன்னது, அனுமதி கொடுத்தது, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எஸ்டிமேட் போட்டதே உளவுத்துறை மூணு லட்சம் பேர்.
ஆமா.
மூணு லட்சம் பேர் போட்டிருக்கும் போது அங்கே எட்டு லட்சம் பேர் வந்து எப்படி தண்ணி பத்தும்?
ம்.
ஸோ அங்கே ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டுச்சுல. இப்போ இந்த முறை வந்து அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கிட்டத்தட்ட அந்த சவுக்கு கம்பு ஊண்டி பாதை நடப்பாதை போகிறதுக்கு செய்வாங்கள்ல, அது வந்து டிரான்ஸ்போர்ட், அதாவது ஃபுட்டு மட்டும் வர்றதுக்கு, ஃபுட்டு வாட்டர் வர்றதுக்கு தனியாக ஒரு பாதையை அமைச்சு அந்த தண்ணீர் தீர தீர ரீஃபில் பண்ணுவதற்கான வேலையை செய்யணும் கரெக்டாக.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி அந்த வேலையை செஞ்சுட்டு சிசிடிவி போடக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் துரிதமாக செஞ்சுட்டு போதிய பாதுகாப்பு எல்லாத்தையும் உறுதிப்படுத்திட்டு மாநாட்டுக்கு வரக்கூடிய மக்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, திருமணம் முடித்த பெண் வந்து திருப்பி தாய் வீட்டுக்கு போனால் எவ்வளோ மகிழ்ச்சியாக போவாளோ, திருப்பி போகும்போது சீரெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எப்படி போவாளோ அது போல் வந்து அவங்க வந்து இன்புற்று திருப்பி செல்கிற மாதிரி இருக்கணும். ஒரு திருவிழா கொண்டாட்டத்துக்கு தேவையான எல்லா நிகழ்வுமே நடந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக ஒரு மாநாட்டுக்கு இந்த கரகாட்டம், ஒயிலாட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் தானே வைப்பாங்க. ஊர் திருவிழாவுக்கு வந்து இந்த ராட்டினம் சுற்றுறது இந்த மாதிரி வேலைலாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்தது இல்லை.
ஆமா.
இந்த மாநாட்டுக்கு நடக்குது.
ஓ சரி, ஏன் குறிப்பா மதுரை?
இது மதுரை மண்ணுக்கு ஒரு இது ஒரு பலம்.
இப்ப மாநாடு அப்படின்னாலே எல்லாருமே ப- பழைய கா- அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மதுரையை தான் சூஸ் பண்றாங்க.
ம் ம்
என்ன காரணம்? மாநாடை தவெக தலைவர் அவர்கள் மதுரை அந்த இடத்த சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், மதுரைக்காரன் தான் பயங்கர பாசமானவன்னு இருக்கிறதுலையே, புரியுதுங்களா?
ம்
அள்ளி கொடுக்கறதா இருக்கட்டும் அல்லது வந்து தவறுகளை தட்டி கேட்பதாக இருக்கட்டும், சமரசம் இல்லாமல் நிற்கக்கூடிய மதுரை மண், அந்த மண்ணுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அந்த மண்ணுக்குன்னு ஒரு ஒரு யதார்த்த குணம் இருக்குது, அந்த மண்ணுக்கு அரசியலுக்கும் வந்து மிகப்பெரிய நீண்ட நெடிய தொடர்பு இருக்குது. ஸோ அந்த மண்ணில் இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் மதுரைக்கான ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? மதுரைனாலே உங்களுக்கு சொல்லுவாங்க உணவு வந்து உணவு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்.
ம் ம் சாப்பாடு. ம் தூங்கா நகரம். ஆ
இந்த தூங்கா நகரத்தில் உணவு எந்த அளவுக்கு களை கட்டும், அதே மாதிரி திருவிழாக்கள்னால் மதுரை தான்.
ம்
நீங்கள் ஆற்றுல அழகர் வந்து ஆற்றுல இறங்குறதா இருக்கட்டும், அல்ல மதுரையில் வந்து நீங்கள் இந்த மீனாட்சி கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், பல திருவிழாக்கள் வந்து பயங்கரமாக நடக்கும். அதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு திருவிழாவில் வந்து இந்த ராட்டினம் சுற்றுறதுலேருந்து என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே அங்கே இருக்கிறதுக்கான இப்போவே கடைகள் போடுறதுக்கான எல்லாமே பர்மிஷன் வாங்குறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது ஒரு பக்கம் மாநாடு திடல் நடக்கிறதுக்கு மாநாடு நடக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருவிழா கோலம் போல் அந்த இடம் பூண்டு ராட்டினத்துலேருந்து ஒயிலாட்டம் கரகாட்டம் என்னென்னலாம் ஒரு ஒரு எக்ஸிபிஷனில் என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய வேலையும் இருக்குன்னும் பொழுது அதை தொடர்ந்து நிறையா சிறு சிறு தொழில்கள் வந்து உருவாகி அங்கே வந்து வரக்கூடிய வேலை இருக்குது. ஆனால் இது எல்லாம் அந்த மக்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமாக மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய மக்களே செய்கிறாங்க முன் வந்து. யாருமே தளபதி சார்பாக செய்யலை. அதான் முக்கிய முக்கியமான விஷயம், மக்களே முன் வந்து செய்கிற விஷயம்.
ஆ சூப்பர். மக்களே முன் வந்து செய்கிறாங்க. ஓகே.
ஆனால் தளபதி களத்தில் அங்கே என்ன பேச போகிறார்?
இல்லை, எல்லாருமே அந்த இதில் தான் இருக்கும். எப்பவுமே வந்துட்டு ஒரு டெஸ்ட் வச்சுட்டு போயிடுவார்.
ம்
போன வாட்டி கூட்டணியே கிடையாது, தனியாக தான் நிற்க போகிறேன், என்னோட கொள்கை எதிரி இவங்க தான், இவங்க தான் எனக்கு முதல்ல ஆமாம் எல்லாத்தையுமே அடித்து பேசிட்டார்.
இந்த வச்சுக்கன்னாரு. ஆ
அதுவுமே விம விமர்சனங்கள் வந்தது. நடிகன் எழுதி கொடுத்ததை ஸ்கிரிப்டை வந்து ஈஸியாக படிச்சுட்டு போக யாருனால முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு போனாங்க.
ம் சொல்கிற பைத்தியக்காரங்க நீ பேசிடுறா, நான் கேட்குறேன்.
ஏ
இல்லை, நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்து போவோம்.
ஆ
ஆள் ஆளுக்கு நடிகை மூணு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது, நடிகனை பற்றி கேட்காத மூணு யார் வேல்முருகன் கூட இப்போ பேசியிருக்காப்புல.
ம் ம் ம்
அவர்கிட்ட இப்போ கேள்வி கேட்ட கூட நடிகனை பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னா, அப்போ நீ உன்னைய பற்றி முதல்ல பேசக்கூடாது, நீ நடிகன் தானே, ஏன் நீ தோல்வியுற்ற நடிகன் முதல்ல, கரெக்டாக இல்லையா? உனக்கு வந்து தளபதி போல் வந்து நீ வந்து பயங்கர வெற்றி பெற்ற சூப்பர் ஸ்டார், உனக்குன்னு சினிமாவில் அவ்வளோ பெரிய க்ரௌடு, ஆடியன்ஸு, மார்க்கெட்டு எல்லாம் இருக்கான்னு ஒன்றுமே கிடையாது. அதே போல் தான் இப்போ சினிமாவில் தோல்வி பெற்ற ஒட்டுமொத்த நடிகர்களும் சேர்ந்து ஒரு நடிகரை, வெற்றி பெற்ற ஒரு நடிகரை எதிர்க்கிறாங்க. யார் யார் எல்லாம் நடிகர்மா? நீங்கள் நாங்கள் வேல்முருகன்லேருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாம்.
அப்புறமேட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் நடிகர், உதயநிதி நடிகர், அண்ணாமலை நடிகர், புரியுதுங்களா?
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த நடிகர் வந்து விஜயகாந்த் இப்போ இல்லை. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவெல்லாம் நடிகர் வரிசையில் தான் வராங்க. ஸோ இந்த வரிசையில் வந்து இன்னும் அடுத்தடுத்த அண்ணன் சீமானும் நடிகர் தானே வச்சுங்களா, பல நடிகர்கள் இருக்கிறார்கள். இந்த நடிகர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நடிகராக அவர் இருக்கிறார். ஆனால் மதுரை மண்ணில் அவர் சொல்லக்கூடிய அந்த குட்டி ஸ்டோரி என்னவாக இருக்கும்?
இல்லை, கூட்டணி பற்றி ஏதாவது சொல்லுவாரா சார்? ஒரு தடவை கூட்டணி இல்லைன்னு சொன்னார், இந்த தடவை கூட்டணி அந்த அந்த மாதிரியான ஆர்வங்கள் இருக்குது.
இல்லை, அந்த
கூட்டணியை பற்றி ஏதாவது சொல்லுவாரா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறாரு, என்ன ட்விஸ்ட் வைக்க போறாரு? எல்லா ஐ மீன் ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு அவர் ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தணும். இப்போ கூட வந்து லாக்அப் டெத்துக்கு வந்துட்டு இருபத்தி நாலு குடும்பத்தையும் கூப்பிட்டு நேரடியில் சந்திச்சு அஜித்குமாருக்காக அந்த இடத்துல நின்று நிறைய விஷயங்கள் பேசினார். இந்த மாதிரி வேற ஏதாவது வேற என்ன பண்ணுவார் அப்படி?
டிசம்பர் அல்லது ஜனவரியில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு ஒன்று நடக்கும்.
ஆ, அதுக்கடுத்த மாநாடு.
எஸ், பிரம்மாண்டமாக, ரொம்ப பிரம்மாண்டமாக.
ஓகே ஓகே ஓகே.
அதில் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதர் வரைக்கும் கூட்டணி என்னெல்லாம் அனௌன்ஸ் பண்ண கிடையாது. பட் ஆனால் இங்கே திமுகவுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை பேச போகிறாருன்னு சொல்கிறாங்க.
ஆ
அப்போ அதற்கு பிறகு வந்து உதயநிதியோ அல்லது வந்து இன்பநிதியோ வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்கல்ல, தமிழ்நாடு எங்கள் சொத்து தான், எங்கள் அப்பா வீட்டு சொத்து, எங்கள் தாத்தா வீட்டு சொத்து, நம்ம என்ன வேணால் செஞ்சுக்கலாம், எழுதி கொடுத்துக்கலாம். திமுக காரனே அப்படி தான் இருக்கிறான், புரியுதுங்களா? தமிழ்நாட்டு நம்ம அவங்க வீட்டு சொத்து மாதிரி பண்ணுறாங்கல்ல.
ம்
இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இடமாக மதுரை இருக்கிறது. இதற்கு மேல் திமுக வந்து உங்களுடைய அராஜக போக்கை இங்கே அனுமதிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இப்போ இருக்க யதார்த்த அரசியல் காலத்தில் அரசியலுக்கு வந்த பிறகு தான் சம்பாரித்து ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாகவும் கோடீஸ்வரனாகவும் மாறிக்கிட்டு வராங்க. கரெக்டுங்களா? திமுகவில் பல பல நபர்கள், கிட்டத்தட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் அதில் வந்து விதிவிலக்கு.
சரி சரி சார், திமுகல மட்டுமா? திமுகல மட்டுமா?
அதிகப்படியாக உச்சபட்ச திருடன் எங்கே இருக்கான்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
ஓகே. ம் ம் ம்
அப்படின்னும் பொழுது நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் உச்சபட்சமாக சம்பாதித்த ஒரு நபர் வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு எல்லாத்தையும் வேணான்னு விட்டுட்டு இவர்களோடு தைரியமாக, அதாவது மத்தியிலையும் மாநிலத்தில் ரெண்டு கட்சியும் எதிர்த்து ஒரு ஆம்பளை வந்து நின்று என் மக்களுக்காக நிற்கிறேன்டா, என் மக்கள் பிரச்சனையை பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லி நிற்கிறார்ல, இவர் கூட கோடி இளைஞர் இருக்கிறாங்களே, இதுக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி. ஆ ஆ
உங்களால் த தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் சரி, இம்முறை வந்து தளபதி விஜய் அவர்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர்.
சரி சார், இன்னும்
யார் வந்து எதிர்கட்சியில் உட்காரணும் முதற்கொண்டு அவர் தான் முடிவு பண்ணக்கூடிய ஒரு முடிவை இன்றைக்கி வந்து தமிழகம் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிற பொழுது தளபதி விஜய் முதலமைச்சராக வருவதற்கான எல்லா விடயத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்.
வரலாறே பார்க்காத அளவுக்கு ஒரு எலெக்ஷன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான களம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனதுக்குள்ளுமே வந்துட்டு முன்னெல்லாம் அரசியல் அப்படின்னு சொன்னா யாராவது ஒரு ஆள் தான் பேசுவாங்க.
ம் ம்
அரசியல்னு சொன்னா யாருக்குமே புரியாது. யாரோ யாரோ எலெக்ஷன் நிற்கிறாங்கப்பா ஓட்டு போட போறோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
ம்
ஆனா இந்த தடவை சின்னதுல இருந்து குட்டி குட்டி பசங்கள்ல இருந்து இளைஞர்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து சோசியல் மீடியா அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் மக்கள் கிட்ட உடனே உடனே போயிட்டே இருக்கு.
ம் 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 ம்
ஊடகங்கள் எல்லாமே எல்லா மூலமாவே இன்னைக்கு என்ன சொன்னார், இன்னைக்கு இபிஎஸ் என்ன சொன்னார், நேற்று தவெக தலைவர் என்ன சொன்னாரு, ஆஹ் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாருங்கிறது போயிட்டே இருக்கு.
ம்
அரசியலுங்கிறது எல்லார் மனதிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஓ இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வகையான முறையிலையும் பரவிட்டு இருக்கு.
ம்
இதுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எலெக்ஷன் களம் வந்துட்டு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு சார்.
ம்
எல்லாருமே அவங்கவுங்க என்னோட வித்தை இதுதான் அப்படிங்கிறத காமிக்கிற அளவுக்கு முன்வர ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா யார் என்ன பேசினாலும் தவெக தலைவர் விஜய் அவர்களை உள்ள வைக்காம பேசுறது இல்லை. கூட்டணியாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா தவெக தலைவர் விஜய் அவர்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. ஏன் அவரை முன் வச்சுட்டே இருக்காங்க? என்ன காரணம்?
அரசியல் தொடங்கி எத்தனை ஆண்டு காலம் ஆகிடுச்சு? இது பல வருடங்கள் அரசியல் தொடங்கி ஆயிடுச்சு. ஆனால் அரசியலை மக்கள் என்றைக்கு பேச தொடங்கினாங்க?
ம்
சின்ன குழந்தையிலேருந்து வாலிப பசங்கள், யங்ஸ்டர்ஸ், பெண்கள்லாம் எப்போ பேச ஆரம்பித்தாங்கன்னா தளபதி விஜய் வருகைக்கு பிறகு தான். அப்போ அதனால தான் தளபதி விஜய் தான் அரசியலின் மையப்புள்ளியாக இருக்கிறார். அவரை தவிர்த்து விட்டு செய்திகள் கிடையாது, அவரை தவிர்த்து விட்டு இனி அரசியல் கிடையாது, அவரை தவிர்ப்பதற்கு இனி தமிழகத்தில் எவராலும் முடியாது, இனி திருடர்கள் இங்கிருந்து ஒதுங்க வேண்டிய காலமும் நேரமும் வந்து விட்டதுன்றதான் யதார்த்தமான உண்மை.
கண்டிப்பா.
ஸோ அவர் வந்த பிறகு தான் இது எல்லாமே களம் மாற ஆரம்பிச்சது. நீங்கள் சின்ன சின்ன வாண்டுகள்லேருந்து பசங்க எல்லாமே வீட்டில் வந்து ஓட்டு போடுவதை பற்றி அரசியலை பற்றி பேசுகிறாங்க, ஒரு புரிதலை ஏற்படுத்துகிறாங்கன்னா இதுதான். அப்போது இவர்களுக்கு வரலாறும் தெரிய வருகிறது. இன்றைக்கி சோசியல் மீடியா மூலமாக எவ்வளோ வந்து இந்த வரலாற்றை வந்து மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இங்கு எவ்வளவு தலைவர் இருந்தாலும் எல்லா தலைவரையும் மழுங்கடித்து விட்டு கலைஞர் தான் பெரிய தலைவர் போல இங்கே வந்து ஒரு சித்தரிப்பதும், அடுத்து ஸ்டாலின், அடுத்து முதல்வராக வரக்கூடியவர் உதயநிதினு சொல்லிட்டு காலங்காலமாக தமிழ்நாட்டை பட்டா போட்டு கொடுத்த மாதிரி இவங்க செய்யக்கூடிய இந்த அட்ராசிட்டியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய ஒரு சக்தியாக இன்றைக்கி முதன்மை சக்தியாக தளபதி விஜய் இருக்கிறார் பொழுது இந்த கூட்டணி இனி எப்படின்னாக்கா ஒவ்வொரு அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியும் சரி, திமுக இருக்க கூட்டணியும் சரி, பல கட்சிகளும் சரி உடைந்து சிதை சிதைவடையக்கூடிய ஒரு சூழல் எப்போ ஏற்படுதுனாக்கா தளபதி அவர்கள் கிரவுண்டில் இறங்கும் பொழுது இன்றைக்கி சத்தியம் டிவி எடுத்த சர்வேல கூட நீங்கள் பாருங்கள், தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இளைஞர்களுடைய வாக்கு வந்து தளபதி விஜய்க்கு இருக்குனாக்கா அது தேர்ட்டி சிக்ஸ்ன்றது நீங்கள் பாருங்கள்.
பர்சன்டேஜ். ஆமாம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் யங்ஸ்டர்ஸோடைய ஓட்டு தளபதி தானே வரும். அந்த இருபது பர்சன்டேஜ் யார் தெரியுமா அந்த யங்ஸ்டர்ஸு? இவனை வந்து இந்த ஒரு சூரியன் சின்னத்தை காமிச்சு, அப்புறம் சாராயத்தை காமிச்சு அவனை ஒரு மதிமயக்கத்திலே வச்சிருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள் இருக்காங்களா, அவங்க தான் வந்து திமுக பக்கம் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த முறை திமுகவுடைய சரிபாதி ஓட்டு தான் உடைஞ்சு தாவேக்காக்கு வருது. இதை தாண்டி அதிமுக போடு அதிமுக கூட போனது விருப்பம் இல்லாமல் அதிமுகவுடைய கேடர்ஸுடைய ஓட்டு, அதுக்கப்புறமேட்டு புதிதாக வரக்கூடிய வாக்காளர்களுடைய ஓட்டு, யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டு, இது வரைக்கும் நாற்பதுலேருந்து முப்பது சதவீதம் ஓட்டு போடாமல் இருக்காங்க அந்த மக்களுடைய ஓட்டுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக தளபதி விஜயுடைய வருகை பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. காலங்காலமாக திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு எழுபது வருஷமாக பார்த்து பார்த்து சலிச்சு போய் கடைசி வரைக்கும் இவன் அவன் மேலே கேஸ் போடுறான், அவன் மேலே கேஸ் போடுறான், கடைசி வரைக்கும் கேஸ் கேஸாகவே இருக்குது. அந்த பிரச்சனைக்கு எந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. அங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் காலி ஆகிட்டே இருக்குது. ரெண்டு கட்சியுமே சொல்கிறாங்க வறுமையை ஒழிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா யார் குடும்பத்தில் ஒழிச்சிருக்காங்கன்னா அவங்க குடும்பத்தில் தான் ஒழிச்சிருக்கிறாங்க.
ம் ம் அவங்களோட குடும்பத்தில்.
யார் குடும்பத்தில்? அவங்களோட குடும்பத்தில் ஒழிச்சிருக்காங்களே தவிர மக்கள் மீது இருக்கக்கூடிய வறுமையை ஒழிக்காமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை தலைநகரத்தில் நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அங்கே மேரத்தான் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு வயதான மூதாட்டி வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. மேரத்தான் முடிஞ்சு வந்த நபர்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. அந்த அம்மா வந்து அந்த உணவை கேட்டு ஒவ்வொருத்தர்கிட்டே கையேந்தி நிற்கும் போது ஒரு இளைஞர் அந்த உணவை அவங்களுக்கு கொடுத்த உடனே அந்த அம்மா சாப்பிடுவாங்க. நான் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது சாப்பிடாம அப்படி வேகமாக கடந்து போனாங்க. எங்கம்மா போகிறீங்கன்னு கேட்கும்போது என் கணவர் வந்து அங்கே இருக்கிறாரு, அவருக்கு நடக்க முடியல, உடம்பு முடியல, அவருக்கு இந்த உணவு கொண்டு போகிறேன் அப்படின்னாங்க.
அப்போ நம்ம சில உதவிகளை அவங்களுக்கு செஞ்சோம். ஆனால் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னாக்கா, ஏம்மா வேறு எதுவும் இல்லையானாக்கா, இல்லை எங்களுக்கு இந்த உணவு கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்ட்டு. நல்லா யோசிச்சு பாருங்கள், சென்னையுடைய தலைநகரத்தில் சென்னையுடைய தலைநகரத்தில் கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு முதியவர்களுக்கு உணவு இல்லை. யாசகம் யாசகம் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக பத்து ரூபாய் இருபது ரூபாலாம் ஈஸியாக கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும்.
அப்போ அம்மா உணவகன்ற ஒரு உணவகம் வந்து எல்லா இடத்துலையும் துரிதமாக இருந்திருந்தால் அவங்க பசி பட்டினியோடு வாழ்ந்திருப்பாங்களா? வாழ மாட்டாங்களா? உனக்கு பிரச்சனை அம்மா உணவகம் தான் இருந்துச்சுனாக்கா நீ என்ன பண்ணிக்கணும், அரசாங்க உணவகம்னு மாற்றி எல்லா இடத்துலையும் வச்சுருந்தீனாக்கா விவசாயிகள் நெல்லை வந்து முளைக்கி போட்டு கிடக்குறாங்கல்ல, நீ கொள்முதல் பண்ணாமல் நினைஞ்சிட்டு கிடக்கல, அது நடந்திருக்காது. ஏழைகள் பசியோடு தூங்கியிருக்க மாட்டாங்க. அப்போ மக்களின் மொழியும் வலியும் புரியாமல் ஒருவேளை உணவு கூட வழி இல்லாமல் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து வச்சிருக்கேன்னா இப்படியாப்பட்ட ஆட்சி நமக்கு தேவையா? இப்படியாப்பட்ட முதலமைச்சர் தேவையா? திமுக அதற்காக தான் இங்கேருந்து ஒழிக்கணும்னு சொல்கிறேன். இன்றைக்கும் உணவு இல்லாமல் நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள் குடும்பம் ஆசியாவில் பெரிய குடும்பமாக இருக்குனாக்கா இது எப்படி சாத்தியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த வரலாற்றை மாற்றி எழுதக்கூடிய வரலாற்று தலைவனாகத்தான் தளபதி வந்து நிற்கிறாரு. மதுரையிலிருந்து இவங்களுக்கு அடி ஆரம்பம், அதற்கு மேலே அடி மேலே அடி, அடி மேலே அடி தான் திமுக இங்கேருந்து அப்புறப்படுத்துகிற வரைக்கும் ஒன்று சேர்ந்து அடிக்கிறோம், திமுக விரட்டுறோம்.
பார்க்கலாம் சார், ஜனங்களின் நாயகனா இல்ல ஜனநாயகனா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.